எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி சமயபுரம் கோவிலுக்கு தான் போக போகிறோம். நான் வந்து சகாஸ் வந்து கை குழந்தையா இருக்கிறப்ப அந்த கோவிலுக்கு போனது, அதுக்கப்புறம் போகலை. இப்போ அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது. அக்காலாம் வந்து பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களாம் சமயபுரம் கோவிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் அவங்களோட தான் போயிட்டு வர போகிறேன். பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மன்னார்குடியிலேருந்து ட்ரெயின் இருக்குது திருச்சிக்கு. இன்ன வரையும் ட்ரெயினில் பசங்க போனது கிடையாது. கை குழந்தையா இருக்கிறப்ப நாங்கள் தூக்கிட்டு போயிருக்கிறோம். ஆனால் வந்து இன்ன வரையும் பசங்க விவரம் தெரிஞ்ச நடந்து அதுக்கு ட்ரெயினில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு பசங்க ட்ரெயினில் போக போகிறாங்க. அது சக பபுளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கிறான். விடிய நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்துச்சி குளிச்சுட்டு எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. ஃபேன் சட்டை எல்லாம் போட்டு விடல, வெயில் டைமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப கசகசன்னு இருக்கும். அதனால் வந்து டீஷர்ட்டும் சாக்ஸும் தான் போட்டுவிட்டு அழைச்சிட்டு போகிறேன். நான் வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலை டிஃபன் வந்து பசங்களுக்கு ட்ரெயினில் போகிறப்ப பசிக்கும். அதனால் வந்து பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு போனால் பசங்க பசிக்கிற டயத்தில் வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து எத்தனை வருஷம், ஒரு எப்படியும் ஒரு பத்து வருஷம் ஆகிட்டு நான் போயிட்டு. பத்து வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கி நான் சமயபுரம் போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. போயிட்டு சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். பசங்களுக்கு பசிக்கும், அதனால் ஆளுக்கு ரெண்டு தோசை தான் ஊற்ற போகிறேன். ஊற்றி எடுத்து வரலாம். அமைதியாக இருக்குது காலையிலே.
ட்ரெயின் வருது.
மன்னார்குடி ஜங்ஷன் வந்தாச்சு. ட்ரெயின்லாம் வந்து ரெடியாக இருக்குது. பாப்பா பேசுது.
பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ளே போக போகிறோம்.
அழகா இப்போ தான் ட்ரெயின் ஏற போகிறோம். என்ன பண்ணுறீங்க? பசங்களை அழைச்சிட்டு சமயபுரம் கோவிலுக்கு போகிறோம்.
போயிட்டு வரல, இப்பதான் போக போறோம்.
போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். கொண்டாடியிலேருந்து சமயபுரத்துக்கு போகிறோம்.
பப்ளு, பப்ளுக்கு எத்தனை வாட்டி ட்ரெயினில் வந்திருக்கான்னு கேளுங்கம்மா.
பப்ளு எத்தனை வாட்டி ட்ரெயினில் வந்திருக்க? வரவே இல்லையா பப்ளு?
ரொம்ப வருத்தம்.
பாப்பா நீ எத்தனை வாட்டி வந்திருக்க?
இப்பதான் நான் ஒரு வாட்டி போறேன்.
பாப்பா ஒரு வாட்டி.
நான் போன
சகாசும் கை குழந்தை இருக்கப்போ தூக்கிட்டு வந்திருக்காங்கம்மா.
நானும் நிறைய தடவை.
எப்போ நிறைய தடவை?
நான் நிறைய வாட்டி வந்திருக்கானா தெரியல.
ஒரே தடவை அது கை குழந்தையா இருக்கிறப்ப தான் தூக்கிட்டு வந்துருக்குறேன்.
அம்மா சொல்றான், டெய்லியும் ஒரு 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 நாள் எங்காச்சும் ஊருக்கு போவோமா, அப்போ வந்து ட்ரெயினில் போயிட்டே இருப்பான்.
நல்லா படிச்சோம்னா டெய்லி ட்ரெயின்ல போகலாம்.
ஆமாம்,
ட்ரெயினுக்கும்
அடுத்து ஃப்ளைட்ல போகலாம்.
யாருமே இல்லைக்கா,
ஆமா, ஃப்ளைட்ல அந்த பின்னாடி உட்காந்துறாங்க. ஃப்ளைட்ல போனா ஜாலியா
நம்ம தான் வந்திருக்கிறோம். எப்படி இருக்கு பாப்பா?
நல்லா இருக்கு. ஏய், ஜன்னல் திறந்துடாதடா.
ம், ஜாலியாக இருக்கா? சகாசு பப்ளுக்கு செம்ம ஜாலியாக இருக்குது. இங்கே பாருங்க, நய பாப்பா.
என்னடா அது இப்படி?
பாப்பா இங்கே பாருடா, நய பாப்பா கியூட் கேர்ள்.
அது மாதிரி அதே துறையன்.
பாப்பா பார்த்தீங்கன்னா டான்ஸும் சூப்பராக ஆடும். பாட்டு பாடினா அவ்வளோ ஆசையாக இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பாப்பா பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். நடந்து போகிறப்ப ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ, விளையாண்டுக்கிட்டு இருக்கிறப்போ ஏதோ அடிக்கடி அந்த பாட்டு பாடும். உனக்கு தெரியுமாப்பா, நீ அடிக்கடி பாட்டு பாடிக்கிட்டே இருப்ப. அந்த சாங்கை பாடு.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அதே ட்ரெயின் தான்டா.
என்னை
தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் மன்னன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடி வா, அன்பாய் கூடி ஓ பைங்கிளி நிதம். என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
பாப்பா பாப்பா வாய்ஸை பற்றிங்களே சூப்பராக பாட்டு பாடுவோம். அடுத்தடுத்து கேளுங்க. இந்த இதை பார்த்துட்டு எப்படி இருக்கும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
உனக்கு
இங்க பாருங்க, இப்போ ட்ரெயினுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருபதுக்கு எடுப்பாங்களாம். திருச்சிக்கு வந்து ஒம்பது மணிக்கெலாம் ரீச் ஆகிடும். ஜாலியாக வந்து பசங்க ப பசங்களோட ஜாலியாக வந்து ட்ரெயினில் போகிறோம். போயிட்டு சாமியை வந்து சமயபுரத்தம்மா வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அங்கே போயிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய். அதே போல் பா பாப்பாவோட சாங்கையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.